நான் நிறைய நேரத்தில் பிசாசு என்னை மடங்கடிச்சு உட்கார வைக்கணும், என்னை படுக்க வைக்கணும் அப்படிலாம் நினைப்பான். நிறைய அதுக்கான போராட்டங்களை செய்யும் போது எப்போ அந்த மாதிரி அதிகப்படியான பிரச்சனைகளை அவன் கொண்டு வந்து எனக்கு முன்னாடி நிறுத்துறானோ, நான் அப்போ தான் சொல்லுவேன், இல்லை இல்லை, உன்னை நான் இப்போ விடுறதில்லை, எல்லாரும் தூங்கட்டும், முட்டியை போடுறேன். உண்மையாக நான் சொல்கிறேன், I have challenged. நான் முதல் முதல்ல என் வாலிப பருவத்தில் தேவ சமூகத்தில் 3 நாள் ஜெபிக்கணும், 6 மணி நேரம்னு சொல்லி முடிவெடுத்தேன். பேசிக்காக என் ஜெப வாழ்க்கையை நான் துவங்கி கட்டி எழுப்பினது அப்படிதான். அரை மணி நேரம் 3 நாள் ஜெபிப்பேன், அடுத்த 3 நாள் 1 மணி நேரம் ஜெபிப்பேன், அடுத்த 3 நாள் 1.5 மணி நேரம் ஜெபிப்பேன். இப்படியே என் ஜெப வாழ்க்கையை 6 மணி நேரத்துக்கு கட்டி எழுப்புறேன். 6 மணி நேரம் ஜெபன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நான் காலையில் 9 மணியிலிருந்து சாயந்தரம் 7 மணி வரையும் வேலை செய்யணும். வேலை செய்து முடிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் உட்காரணும். உட்காந்து நைட்டு ஃபுல்லாக ரா முழுவதும் ஜெபிப்பேன். நான் ஜெபிச்சு முதல் நாள் கஷ்டப்பட்டு 6 மணி நேரம் ஜெபிச்சிட்டேன். தனி அறையெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஹால், நிறைய பெட்டு, சத்தம் போட்டு ஜெபிக்கக்கூடாது, கை தட்டி ஜெபிக்கக்கூடாது, மற்றவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. சத்தம் இல்லாமல் கை தட்டாமல் ஒரு இடத்த விட்டு எழுகாமல் உட்காந்து 6 மணி நேரம் ஜெபிக்கணும். ஜெபிச்சேன். முதல் நாள் முடித்தேன். ரெண்டாவது நாள் கரெக்டாக என் தங்கச்சி ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் வந்துச்சு. என்ன வந்துச்சு தெரியுமா? உங்கள் தங்கச்சி சிக்காயிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம் வாங்க. என் ஜெப நேரம், வேற யாரும் இல்லை. நான் புறப்பட்டு போனேன். நான் புறப்பட்டு போய் அவ போயிருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு, ஹாஸ்டலுக்குள்ளே போய் போகிறதுக்கு பாதி தூரத்தில் ஃபோன் வருது, உங்கள் தங்கச்சியை நாங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டோம் ஹாஸ்டலுக்கு. ஆனால் ஹாஸ்டல் கேட் மூடிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சியை பார்க்க முடியாது, திரும்பி போயிருங்க. எனக்கு பயங்கர கடுப்பு. இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு என்னது இது. நான் போய் என் தங்கச்சியை பார்த்து அவளை விசாரிச்சிருந்தா கூட எனக்கு நிம்மதி கிடைச்சிருக்கும். இப்போ நான் பார்க்கவும் இல்லை, அவளை விசாரிக்கவும் இல்லை, போன காரியத்தையும் நடக்கலை. இப்போ எனக்கு யார் என்ன புரிஞ்சிச்சா, பிசாசு தான் இதை பண்ணான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் திருப்பி வந்துட்டு இருக்கேன். வரும்போதே சொல்லிட்டேன், நீ என்னை ஜெபிக்க கூடாது, என் 6 மணி நேரம் ஜெபத்தை தடை பண்ண தானே இந்த பிளானை பண்ண, இரு இரு பாரு. ஹாஸ்டலுக்கு வந்த உடனே நான் வந்த டயர்டை பார்த்து என் ப்ரேயர் டீமில் இருக்க அக்காங்கெல்லாம் சொன்னேன், பிரின்சி நாளைக்கு ஜெபத்தை பண்ணிக்கலாம், இன்னைக்கு போய் படுத்துக்கோ, நாளைக்கு வேறு டியூட்டிக்கு போகணும், உனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ நான் அந்த அக்காவை பார்த்து சொன்னேன், இல்லை என் அப்பா எனக்காக காத்திருப்பார், நான் மட்டும் போய் படுத்துட்டேன்னா இந்த பிசாசு ரொம்ப சந்தோஷப்பட்டுருவான், அவன் நினச்சதை செஞ்சுட்டுவான்னு அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும், அந்த சந்தோஷத்தை நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன்க்கா, நான் போய் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் அன்றைக்கு அவ்வளோ டயர்ட் போய் ஆண்டுடைய பார்த்த முழங்கால் படிட்டு கண்ணீர் அப்படியே வருது. ஏன்னா அவ்வளோ பலவீனம், காலையிலேருந்து வேலை செஞ்சு இவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு அப்படியே ஆண்டுக்கிட்ட அழுதுகிட்டே சொன்னப்பா எனக்கு சுத்தமாக பலன் இல்லை, 6 மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக நான் எப்படி ஜெபிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், பிசாசை நான் சந்தோஷப்பட விட மாட்டேன், அவன் திட்டத்தை ஜெயிக்க நான் விட மாட்டேன், நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்னு சொல்லி அன்றைக்கி முட்டி போட்டேன். உங்களுக்கு தெரியுமா, அந்த 6 மணி நேர ஜெபத்தில் முதல் 1 மணி நேரம் மட்டும்தான் அந்த ஜெபம் என் கண்ட்ரோலில் இருந்தது. அடுத்த 5 மணி நேரம் என் கண்ட்ரோல்லையே அந்த நேரம் இல்லை. அந்த 5 மணி நேரம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. தேதி போட்டு என் பைபிளில் குறித்து வச்சிருக்கிறேன். அந்த நாளில் தான் கர்த்தர் என்னை ஊழியக்காரியாக எப்படி பயன்படுத்துவேன்னு சொன்னார். அந்த நாளில் தான் எனக்கு எப்படி கணவரை கொடுப்பேன்னு சொன்னார். அந்த நாளில் தான் யூதான்னு உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பேன்னு சொன்னார். எனக்கு கல்யாணம் கூட ஆகலை, அப்போ என் கணவர் கூட யாருன்னு தெரியாது. கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணினார். அந்த நாளில் தான் என்னுடைய மரணத்தை குறித்த தகவலை கர்த்தர் எனக்கு சொன்னார். அந்த நாளில் தான் என் மரணத்துக்கு பின்பாக என் பிள்ளைகள் செய்ய போகிற ஊழியத்தை குறித்து கர்த்தர் எனக்கு சொன்னார். ஹல்லேலூயா.
ஆமென். தேவன் ரகசியங்களை அப்படியே வெளிப்படுத்தி அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறார். நான் அழுது அழுது அந்த வாலிப ஆண்டவரே இதெல்லாம் இப்ப ஏன்பா என்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன், இவ்வளவு நெருக்கத்துல நீ வந்து ஆண்டவரே நான் உங்க பாதத்துக்கு வந்துருவேன் நீ வந்தல்ல அப்படின்னு என்னோடு பேசி இந்த வேத புத்தகத்தை திறக்க சொன்னார். எப்படி தெரியுமா திறக்க சொன்னார்? ஒரு குறிப்பிட்ட புத்தகம், குறிப்பிட்ட அதிகாரம், குறிப்பிட்ட வசனம் கரெக்டாக சொல்லி அதை எடுத்து வாசி அப்படின்னார். அவ்வளோ நேரம் என்னோட ஆண்டு பேசின எல்லாமே சேர்த்த ஒரு வாக்குத்தத்தம் அந்த வசனத்துக்குள்ளே இருந்தது. இதுதான் உன் வாழ்க்கைக்கு நான் கொடுக்கிற வாக்குத்தத்தம், இதை சுமந்து கொண்டு நீ போ. அப்போ ஒரு மரியாதை போகிற ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் வாழ்க்கை அறியாத ஒரு வாலிப பிள்ளையா இருந்த என்ன கர்த்தர் இன்றைக்கு அவருடைய கரங்களில் எடுத்து நல்ல குடும்பத்தை, நல்ல கணவனை, நல்ல மாமியை, நல்ல மாமனாரை, நல்ல கர்ப்பத்தின் கனிகளை, ஊழியத்தை, என்னை நேசிக்கிற அநேக ஊழியக்காரர்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் கர்த்தருக்கான வைராக்கியத்தை அந்த ராத்திரி வேளை கர்த்தர் கவனித்து பார்க்கிறார். பிசாசு உங்களை உட்கார வைக்கணும்னு நினைக்கிறானா, கடலை பார்த்து நீங்க பேசணும். கடலே நீ ஓட போறது நிச்சயம், ஏன்னா நான் வரல, எனக்குள்ள தேவ பிரசன்னத்தை நான் சுமந்து வந்தேன். எழுந்து நிற்போமா? எல்லாரும் எழுந்து நின்று தேவ சமூகத்துல ஷதுரலா ஷேகா நமதுரே கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து நீங்க தேவனை இம்ப்ரெஸ் பண்ணணும், கர்த்தரை பிரியப்படுத்தணும். பிசாசு உங்களை ஒவ்வொரு முறையும் தடை பண்ணி உங்களை மடங்கடிக்கும் போது அதை ஒரு சவாலா எடுத்துக்கணும். பரிசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் கோலியாத்தை பார்த்து பயப்பட மாட்டான், பலப்படுவான். சொல்லுங்க, பலப்படுவான். நான் பலப்படுவேன். பிரச்சனையை பார்த்த உடனே நான் பயப்பட மாட்டேன், நான் பலப்படுவேன். எனக்குள்ள பயத்தின் ஆவி இல்லை, பலத்தின் ஆவி இருக்கு. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நான் பலப்படுவேன். எனக்குள்ள பலத்தின் ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். கோலியாத்தை பார்த்த உடனே தாவீதுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்தது. பிரச்சனையை பார்த்த உடனே உங்களுக்குள்ள துக்கம் வரக்கூடாது, வைராக்கியம் வரணும். செங்கடலை பார்த்த உடனே மற்ற ஜனங்கள் புலம்புறது போல நீங்க புலம்பக்கூடாது. செங்கடலை பார்த்த உடனே கோலை உயர்த்தி செங்கடலை அடிக்கணும். கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற மனுஷன் கடலையும் யோர்தானையும் பார்த்து பயப்படுகிறவன் அல்ல. கடலே உனக்கு என்ன வந்தது? தேவ பிரசன்னத்தை இன்னைக்கு நீங்க சுமந்து போக போறீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க அபிஷேகத்தின் அளவை கர்த்தர் கூட்டுகிறார். இனி பிரச்சனைகளை பார்த்து நீங்க பேசுகிற விதம், ஒரு பிரச்சனையை கையாளுகிற விதம், ஒரு விஷயத்தை யோசிக்கிற விதம், இனி பயத்தின் ஆவி உங்களுக்குள்ள இல்லை. எதிர்காலத்தை குறிச்ச பயம், பிள்ளைகளை குறிச்ச பயம், எல்லா கணவரை குறிச்ச பயம், எந்த பயம் உங்களுக்குள்ள இருந்தாலும், வியாதியை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம், இனி மரண சத்தத்தை கேட்டா, இனி பிசாசு உங்களை வந்து பயமுறுத்தினா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பலப்படணும். இந்த பிரச்சனை தான் உங்களை பலப்படுத்த போது. தாவீதே, உனக்குள் இருக்கிற அபிஷேகம் இந்த கோலியாத்தின் வழியாகத்தான் வெளிப்பட போகுது. எஸ்தரே, உனக்குள் இருக்கிற அபிஷேகம் இந்த ஆமானின் தந்திரத்தின் வழியாக தான் வெளிப்பட போகுது.
ஷபதரபலலா ஷேரபா. மோசே எவ்வளவு வல்லமையுள்ள மனுஷன் என்பதை கர்த்தர் செங்கடலுக்கு முன்னாடி தான் நிரூபித்து காண்பித்தார். கர்த்தர் உங்களை நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த பிரச்சனைகளை முன்னாடி கொண்டு வந்திருக்கிறார். பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறதற்கு பயத்தின் ஆவி அல்ல, பலத்தின் ஆவிய, அன்பின் ஆவிய, தெளிந்த புத்தியின் ஆவிய கர்த்தர் உங்கள் மேல ஊற்றுகிறார். ஷிமஹதுரேலா சேமலா ஊற்றிட வேண்டுமே, என்னை நிரப்பிட வேண்டுமே, தந்திட வேண்டுமே உமக்கினி. நல்ல ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா இன்றைக்கு என் மேல அந்த அபிஷேகம் ஊற்றப்படட்டும். எனக்கு வாக்குத்தத்தத்தை விட, எனக்கு ஒரு தேவ தூதனை விட, எனக்கு ப்ராமிஸை விட, ப்ரொடெக்ஷனை விட உங்க பிரசன்ஸ் தான்ப்பா முக்கியம். உங்க சமூகம் தான்ப்பா எனக்கு முக்கியம். தாவீது சொல்வது போல உங்க சமூகத்தை விட்டு என்னை தள்ளாதிரும், உம்முடைய சமூகம் எனக்கு வேண்டும். அதுதான் நான் விசேஷித்தவளா என்னை மாற்றுது, அதுதான் என்னை விசேஷித்தவனாய் மாற்றுது. ஷகமதுரபலாஷே. கைகளை தட்டி நம்ம பாட போறோம். செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா? பாடலாமா? செங்கடல் கர்த்தரை கண்டு ஓட்டம் பிடித்தது. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு நான் கர்த்தருடைய பிரசன்னத்தை சுமந்து போக போறேன். என்னை பார்த்து, எனக்குள்ள இருக்கிற தேவ பிரசன்னத்தை பார்த்து என் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவின் கிரியைகள் ஓட்டம் பிடிக்க போகிறது. நம்புறீங்களா? கைகளை தட்டி பாடலாமா? கைகளை தட்டி, கரங்களை தட்டி, சந்தரப நல்ல கொஞ்சம் டங்ஸ்ல பேசி ரபா ஷிகதரபலா. கர்த்தருடைய பிரசன்னத்தை நான் சுமக்கிறவளாய் மாறணும். என் வாழ்க்கையில கர்த்தருடைய அபிஷேகம் நிரம்பி காணப்படணும். எனக்கு எல்லாவற்றை விட அவருடைய பிரசன்னம் தான் முக்கியம். எனக்கு அவருடைய பிரசன்னம் தான் முக்கியம். என் வாழ்க்கையில அவருடைய பிரசன்னம் தான் முக்கியம். நான் அதை சுமக்கணும். நான் வரவேற்கிறேன், நான் வரவேற்கிறேன். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. நல்ல தைரியமாக ஷகதரபலா சந்திர பாபா பபாலா ஷே. கடலே உனக்கு என்ன வந்தது? ஷகதர் செங்கடல் ஷகரபாபா. பாட பாட சத்துருவின் கிரியைகளை ஓட்டம் பிடிக்கட்டும். ஷம துகரபலா ஷே.
நல்ல சத்தத்தோடு பலத்தின் ஆவியோடு எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல, கூடுமே. ஆமென். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். நல்லா கைகளை வேகமா தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஷாதா பாபா பாபா நிகரபலா. அந்நிய பாஷையில பேசி, அந்நிய பாஷையில பேசி கர்த்தருடைய மகத்துவங்களை பாஷிதரா பாபா. நல்லா கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோமா? கடைசியா ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுமக்க விட்டு கொடுங்க. கதவை திறந்து கொடுங்க. உங்க இருதயத்தை திறந்து கொடுங்க. ஓப்பன் அப் பண்ணுங்க, ஓப்பன் அப் பண்ணுங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, உங்க பிரசன்னம் என்ன நிரப்பட்டும். இனி செங்கடலை பார்த்து பேசுகிறவளாய், இனி மலையை பார்த்து பேசுகிறாய். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு முன்னாடி மலைகள் மெழுகு போல, இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற மலையெல்லாம் மெழுகு போல உருகட்டும். உங்களை பயமுறுத்துகிற மலைகள் உருகட்டும், உருகுது இயேசுவின் நாமத்துல, கர்த்தருடைய பிரசன்னத்துல. ரீபா ஷிகலா பதரபலா ஷிதரா. எதிர்காலத்தை குறிச்ச பயம் என்கிற மலை இயேசுவின் நாமத்தில் உருகுது. ஷிபாதா ரபா பாபா தரா ஷிதரா. கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய அக்கினி. ஷிகதரா பதரபலா ஷிதரா. பர்வதங்களை, பர்வதங்களை, பர்வதங்களை பதரை போல ஆக்குகிற கர்த்தருடைய பிரசன்னம். ஷிபாதா மதரா பலலா ஷிதரா சந்தரா பலலா ஷிதரா. அப்பா சந்துரா பாபா பாஷேதா. புதிய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. இனி உங்க பிள்ளைகள் கடலை பார்த்து பேசட்டும். இனி உங்க பிள்ளைகள் மலைகளை பார்த்து பேசட்டும். இனி கோலியாத்துக்கு சவால் விடட்டும். இனி பயத்தின் ஆவி இல்லை, இனி பலத்தின் ஆவி. இனி பிரச்சனை வரும் பொழுது ஒரு வைராக்கியம் வரட்டும். ஷபாதரபலா. சத்ரு வீட்டுல சமாதானத்தை கெடுக்கும் போது ஜெபிக்கிற ஒரு வைராக்கியம் வரட்டும். நீஷா பாபா பாபா பாபா. இவர்கள் சந்திக்கிற பிரச்சனையே இவர்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை வெளிப்பட செய்யட்டும்பா. சந்தரபலா ஷிகதரா. உம்முடைய ஊழியக்காரியா உம்முடைய சமூகத்துல கர்த்தருடைய திருச்சபைக்கு வந்த ஒவ்வொருவரையும் இன்றைக்கு கர்த்தர் பிடித்திருக்கிற அந்த வைராக்கியத்தின் ஆவியானவர், வைராக்கியத்தின் ஆவியானவர், சத்துருவுக்கு சவால் விடுகிற ஒரு தலைமுறையை கர்த்தர் எழுப்பியிருக்கிறதற்காக நன்றி. சந்துரபா கஷிதரபலாசே. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீ தொடர்ந்து நடத்தும். நல்லா கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. அப்பாவுக்கு நன்றி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.